இதுவரை நடத்தேன் குறைவின்றி காப்பே மகிழ்வை தந்தீரே நன்றே ஐயா இதுவரை நடத்தேன் குறைவின்றி காப்பே மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா தண்ணீரை காடந்தேன் சோகனை ஜெயித்தேன் மகிழை தாண்டினேன் நும் தண்ணீரை காடந்தேன் சோதனை ஜெயித்தேன் மதனை தாண்டினேனும் பலத்தார் நன்றி நன்றி ஐயா உம்மை உயர்த்தேருவே நன்றி நன்றி ஐயா உம்மை உயர்த்தேடுவே இதுவரை நடத்தே குறிவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா இதுவரை நடத்தே குறைவின்றி காத்தே மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா ஆபத்து நானே அனுகுணமான தொடருமானீரே நன்றி ஐயா ஆபத்து நானே அனுகுணமான நன்றி ஐயா நன்றி நன்றி ஐயா உண்மை உயர்த்திடுவே நன்றி நன்றி ஐயா உண்மை உயர்த்திடுவே இதுவரை நடத்தி கொள்கின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா இதுவரை நடத்தே கொளவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா உன் தரும் நீதி ஆசிர்வதித்து எண்ணையை திரு நன்றி ஐயா உன் தரும் நீதி ஆசிர்வதித்து எண்ணையை தெரு நன்றி ஐயா நன்றி நன்றி ஐயா உண்மை உயரத்தில் நன்றி நன்றி ஐயா உண்மை உயர்த்திடுவே இதுவரை நடத்தே குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா இதுவரை நடத்தே குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா அபிஷேகம் தந்து வங்கலை இன்பு பயன்பட செய்தீரே நன்றி ஐயா அபிஷேகம் தந்தேன் வரங்களை ஐந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா நன்றி நன்றி ஐயா உண்மை உயர தேடுவே நன்றி நன்றி ஐயா உண்மை உயர தேடுவே இருவரை நடத்தேன் குழுவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா இதுவரை நடத்தி குறையின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா கிருபைகள் தந்தே ஊழியம் தந்தே உயர்த்தி வைத்தீரே நன்றி ஐயா கிருபைகள் தந்தே ஊழியம் தந்தே ீரே நன்றி ஐயா நன்றி நன்றி ஐயா உண்மை உயர்த்திடுவேன் நன்றி நன்றி ஐயா உண்மை உயர்த்திடுவேன் இதுவரை நடத்தி குறைவின்றி காதே மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா இதுவரை நடத்தி குறைவின்றி காதே வாழ்கையில் தந்தீரே நன்றி ஐயா அதே யார் கருத்துல ஆசிரியப்பாங்க